இன்றைய புனிதர் புனித பெனடிக்ட். புனித பெனடிக்ட் விட்டிசா என்ற மற்றொரு பெயரால் அழைக்கப்பட்டார். இவர் ஓர் அரசர் குடும்பத்தில் பிறந்தார். இவர் பிப்பின் என்பவரிடமிருந்து வளர்ந்தார். இவர் தன் இளம் வயதிலேயே போர் புரிவதற்கென போர் படையில் சேர்ந்தார். பின்னர் எழுநூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு டிஜோன் என்ற ஊரின் அருகிலிருந்த புனித பெனடிக்ட் துறவறச் சபையில் சேர்ந்தார். இவர் எழுநூற்று எழுபத்தொன்பதாம் ஆண்டு மிகக் கடுமையான விதிகளைக் கொண்டு துறவற இல்லம் ஒன்றைக் கட்டினார். பின்னர் நூர்சிய நகர் பெனடிக்டின் சபையிலிருந்த ஒழுங்கலை தான் நிறுவிய சபையிலும் கடைப்பிடிக்கச் செய்தார். பிரான்சு நாட்டிலிருந்த துறவற சபைகளிலேயே கடைப்பிடிக்கப்பட்ட அனைத்து ஒழுக்குகளை விட இவர் நிறுவிய சபைதான் மிக கடுமையான சபை என்று கூறப்பட்டது. எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு அரசர் லூட்விக் பெனடிக்டின் செப வாழ்வைக் கண்டு எல்சாஸ் என்ற ஊரிலும் சபை நிறுவ அனுமதியளித்தார். பின்னர் ஜெர்மனி நாட்டில் ஆஹன் என்ற இடத்திலும் சபையை நிறுவினார். அங்குதான் அவர் தனது இறுதி நாட்களை கழித்தார்.